என் நெஞ்சில் குடியிருக்கும்.
இளைய தளபதி விஜய் அப்படின்னு ஒரு பேர் வாங்கிட்டாரு. இதெல்லாம் விட்டு இப்ப இன்னைக்கு அரசியல்ல வேற வந்திருக்காரு. விஜய் கண்டிப்பா வருவாரு.
ஏன் வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல மேம்?
ஏடிஎம்கே, டிஎம்கே இதுக்கப்புறம் யாரும் இல்லை.
இப்போ எம்ஜிஆரோட தாக்கம் கண்டிப்பா விஜய் அவர்கிட்ட இருக்கும்.
மாதிரி வரணும் கண்டிப்பா இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் பேசுறாரு, அவரையே டார்கெட் பண்றாங்க. அவர் என்ன பேசுறாரு, என்ன பண்றாரு, எப்படி நடக்கிறாரு, ஜனங்களை எப்படி பாத்துக்கிறாரு, இதெல்லாம் அவரை பார்த்துட்டே இருக்காங்க. இப்ப அதை அவர் பார்க்கணும்.
இப்போ நான் ஒரு போட்டோ காட்டுறேன், அதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்க. ஓகே, தெரியுதா?
விஜய்
<laughs> ஸோ அவரோட வளர்ச்சியை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படின்னா, விஜய் பத்தி நிறைய சொல்லலாம். நான் பார்த்த விஜய் வேற. நான் பார்க்கும்போது இந்த இது ஹேர் ஸ்டைல்லாம் வேற மாதிரி. ஒரு வந்த சினிமாவுக்கு வந்த புதுசு எல்லாருமே இப்போ இங்கே தனுஷா இருக்கட்டும், நீங்கள் யாரையுமே சினிமாவுக்கு வந்த புதுசுல ஒரு மாதிரி தானே இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க டெவலப் ஆகி அழகாயிடுறாங்க. விஜய் நான் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இல்லை. ஆனால் இன்னைக்கு வேற லெவலில் வந்து அவரோட திறமை கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அவரோட திறமை என்ன பர்ஃபார்மன்ஸு, என்ன டான்ஸு. இன்னைக்கு இளைய தளபதி விஜய் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
தளபதியாவும் வந்துட்டாரு இப்போ.
ஆமா, இளைய தளபதி அப்படின்னா எப்படி அந்த டைட்டில் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைல்ல. இளைய தளபதி விஜய் அப்படின்னு ஒரு பேர் வாங்கிட்டாரு. இதெல்லாம் விட்டு இப்ப இன்னைக்கு அரசியல்ல வேற வந்திருக்காரு, பாலிடிக்ஸ்ல. ஆனா கன்ஃபார்மா வருவாரு விஜய், கண்டிப்பா வருவாரு. ஆனா லேட் ஆகுமோன்னு எனக்கு தோணுது. இப்ப வருவாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அரசியல் சாதாரண விஷயம் கிடையாது. சினிமானா நீங்க அதுவே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா, எனக்கெல்லாம் சினிமா வந்த புதுசுல நடிக்க தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா நானே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி, நம்ம நடிக்கிறது கரெக்டா, நம்ம பேசுன டைலாக் கரெக்டா, நம்ம எக்ஸ்பிரஷன் கரெக்டா அப்படின்னு நம்மளா பார்த்து பார்த்து அதை இன்க்ரீஸ் பண்ணி பல டைரக்டர் நம்மளை திட்டி கழுவி கழுவி ஊற்றி காரி துப்பி அப்பதான் நமக்கு அது புத்தி வருது. ஓ, நம்ம பண்ணது இப்படி இல்லை, இப்படி நிற்கணும், இப்படி பேசணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம்
அதே மாதிரி தான் சி அரசியலும் டக்குன்னு யாருமே வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ எம்ஜிஆர்லாம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு இல்லையா?
ம் ம்
எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ விஷயங்களை கற்று கற்றுக்கிட்டு அவமானங்கள், எவ்வளோ இன்சல்ட் அவங்களுக்கு நடந்திருக்கு.
எவ்வளோ அவமானங்கள்,
எல்லாத்தையும் தாண்டி அவங்க எப்பயும் புக்கு படிச்சுட்டே இருப்பாங்களாம்.
ம்
ஸோ சினிமான்றது கூட கொஞ்சம் சீக்கிரம் கற்றுக்கலாம். அரசியல் அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் பேசுகிறாரு, அவரையே டார்கெட் பண்ணுறாங்க. அவர் என்ன பேசுகிறாரு, என்ன பண்ணுறாரு, எப்படி நடக்கிறாரு, ஜனங்களை எப்படி பார்த்துக்கிறாரு, இதெல்லாம் அவரை பார்த்துட்டே இருக்காங்க.
இப்ப அத அவர் பார்க்கணும். நம்ம அதுல என்ன தப்பு பண்றோமா? இல்லையா?
ம்.
பாலிடிக்ஸ்ல நம்ம என்டர் ஆயிட்டோம். நம்ம என்ன பண்றோம்? நம்மள எப்படி வாட்ச் பண்றாங்க? நம்ம இத எப்படி கவனிக்கணும்? மக்களை எப்படி கவனிக்கணும்? என்ன நம்ம வாக்குறுதி குடுக்குறோம்? யார பத்தி பேசுறோம்? இதெல்லாம் வந்து பாலிடிக்ஸ்ல வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இதுக்கு நாலு பேர் கழுவி கழுவி ஊத்துவாங்க. சினிமால எப்படி கழுவி ஊத்துனாங்களோ, டைரக்டருங்க எப்படி நம்மள திட்டுவாங்க.
<chuckles>
என்ன டயலாக் பேசுற? ம மரம் மண்டை அப்படின்னு திட்டுவாங்க.
ஆமா.
அந்த மாரி பாலிடிக்ஸ்லயே நெறைய பேர் திட்ட தான் செய்வாங்க.
இப் இப்பவும் பார்த்தீங்கன்னா, அவர் மேல கல் எறிஞ்சுட்டு தான் இருக்காங்க.
அது ஆமா. அது வி விழத்தான் செய்யும்.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
அது எல்லாருக்குமே இருந்திருக்கு. இப்போ மட்டும் இவருக்கு மட்டும்னு இல்லையே இல்ல. எம்ஜிஆர் எவ்வளோ திட்டியிருப்பாங்க, கரல கலைஞர் கருணாநிதி எவ்வளோ திட்டியிருப்பாங்க, ஜெயலலிதா அம்மா ஆ.
காமராஜரை தோக்க வச்ச ஊருங்க நம்ம ஊருன்ற மாரி.
ஆமா.
<laughs>
அது வேற இருக்கு. காமராஜர்லாம் எவ்ளோ இது பண்ணியிருப்பாரு. க எவ்ளோ தாங்கியிருப்பாரு. ஜெயலலிதா அம்மா எவ்ளோ பே எவ்ளோ பேர் திட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் திட்டி கிட்டி அ என்ன சொல்லுவாங்க, கல்லு ஏதோ ஒரு பழமொழி இருக்கு. அத நான் அப்புறம் சொல்றேன் அது கரெக்ட்டா.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது.
ஆமா. அது வந்து அது ஓகே. அ என்னமோ தி திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல். ஸோ அது வந்து எப்படின்னா, திட்ட திட்ட தான் திண்டுக்கல்லா மாறும். வைய வைய வைரக்கல்லா மாறும். எல்லாரும் திட்ட திட்ட தான் அதோட லெசன்ஸ் அவருக்கும் கத்துக்கிட்டு, இது இப்படி இப்படி போகணும், இப்படி பேசணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவரும் கத்துக்கிட்டு வர்றாரு. அவரும் நெறைய பேசுறதில்ல. கம்மி ப கம்மியா தான் பேசுறாரு. இருந்தாலும் பாலிடிக்ஸ்ல அவர் வர கொஞ்சம் லேட் ஆகும். ஏன் லேட் ஆகும்னா, நெறைய விஷயங்கள அவரும் கத்துக்க வேண்டியது இருக்கு.
ஓகே. நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அவர் வருவாரு. கண்டிப்பா வருவாருன்றத சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
ஏன் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாமா? அதுக்கு உங்களோட பார்வை.
ஏன் வரணும்னா, யாரோ ஒருத்தர் வந்து தானே ஆகணும். ஏடிஎம்கே, டிஎம்கே இதுக்கப்புறம் யாரும் இல்ல அப்படின்ற இதுக்கு வந்துச்சு. இப்ப எம்ஜிஆர் எப்படி வந்திருப்பாரு? அவரும் புதுசா தானே வந்தாரு. அப்புறம் அது அந்த ஏடிஎம்கேலேருந்து அவர் ஒரு இதா பிரிஞ்சு போய், அவர் வந்து ஒரு பெரிய கட்சிக்கு ஒரு பெரிய தலைவராகி, அவருடைய சாதனைகள் அவர் எவ்வளோ எவ்வளோ பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எம்ஜிஆர. எனக்கு எல்லாரும் கேட்பாங்க, உங்களுக்கு எந்த ஹீரோ பிடிக்கும்னா, எனக்கு எம்ஜிஆர தான் பிடிக்கும் அப்படின்னுவேன் நானு. ஏன்னா பாலிடிக்ஸ்லயா இருக்கட்டும், அவருடைய அழகு, நடிப்பு எல்லாத்துலயுமே. அது அத விட என்னன்னா, நெறைய பேரோட கஷ்டத்த தீர்த்து வச்சவரு.
நல்ல ஹியூமன் பீயிங்.
நல்ல ஹியூமன் பீயிங். நெறைய பேரோட கஷ்டத்த தீர்த்து வச்சவரு. இப்ப யாரு போய் வந்து நம்மளுக்கு கஷ்டம் இந்த மாரி இருக்கு அப்படின்னா, நான் எம்ஜிஆர் அப்படிலாம் இல்ல. அவர் கஷ்டப்பட்ட சூழ்நிலைய யோசனை பண்ணி சாப்பாடு போடுவாரு. உங்களுக்கு இந்தாங்க பணம், அது மாரி பண்றவரு. அந்த மாரி வந்து நான் பார்த்ததுல எம்ஜிஆர் அவ்ளோ ஹெல்ப்ஃபுல். அவ்ளோ ஒரு நெறைய பேருக்கு. ஏன்னா நான் வந்து நீங்க அது நான் தெரியாது நெறைய பேருக்கு நான் சொல்லல. நான் சின்ன வ எனக்கு வேணா ஒரு எட்டு வயசு இருக்கும். எட்டோ ஏழு வயசு இருக்கும். எட்டு வயசு இருக்கும்னு நெனைக்கிறேன். தேனாம்பேட்ல ஒரு கவிதா ஹோட்டல்னு ஒரு பெரிய ஹோட்டல். அது இப்ப இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்ப நானு, எங்க அப்பா, எ நான் நானு, எங்க அப்பா, அம்மா, என் தங்கச்சி. நாங்க ஒரு ஃபங்ஷனுக்கு போயிருக்கோம் கல்யாணத்துக்கு. அந்த மண்டபத்திலேயே ஒரு ஓரமா ஒரு பெரிய ஹால்ல எம்ஜிஆர் பேசிட்டு இருக்காரு.
ஓ! ஓ!
ஆமா.
ஆனா எனக்கு தெரிஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுல இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இது நான் சொல்றது. அவர் தான் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சுல தான் அவர் இறந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் சாகறதுக்கு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் முன்னாடின்னு நினைக்கிறேன். அப்போ அங்க வந்து எல்லாரும் குழந்தைங்கள்லாம் நாங்கள்லாம் பசங்கள்லாம் விளையாடி, எனக்கு நல்லா ஞாபகம் அது. பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, நாங்களும் போய் விளையாடிட்டு இருக்கேன். அவரையே பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருமே. அவர் பேசுறாரு, அந்த அழகு, அந்த தொப்பி, அந்த பேசுறது அப்படியே பார்த்துட்டு எல்லாம் ஒருத்தர் வந்து எல்லாரையும் தள்ளி விட்டாரு. ஏய் பா பா, தலைவர் பேசுறாரு, போங்க போங்க அப்படின்னு தட்டி விட்டாரு. நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு, நான் அப்படி போய் ஒளிஞ்சு நின்றுட்டு அந்த சந்தனம் தெளிப்பாங்கல்ல, அங்க போய் நின்றுக்கிட்டேன். நின்றுக்கிட்டு அப்படியே நின்று அவரையே பார்த்துட்டு இருந்தேன். அவர் இது எப்படி வாட்ச் பண்ணாருன்னு தெரியல. அங்கேருந்து வந்தாரு. எல்லாம் முடிஞ்சிட்டு வரும்போது வந்து எனக்கு ஒரு ரோஸ் எடுத்து என் கையில கொடுத்துட்டு என்னை இப்படி தட்டிட்டு போனாரு. அதை போய் சொன்னேன், எல்லாரும் எந்த இடம் தொட்டாரு, எங்க எங்க இங்கே கை வச்சாரு, இங்கே அப்படின்னு என்னை அப்படி ஒரு புகழ்ந்தாங்க.
<laughs>
அதனால அவரை வந்து அது அது என்ன அழகுன்னு சொல்ல முடியல, அவர் என்ன கலர்னே எனக்கு சொல்ல தெரியல இப்ப கூட, அது இன்னும் மைண்ட்ல இல்ல. அவ்வளோ ஒரு கலரு, அவ்வளோ அழகு. அதை விட எல்லாருக்கும் ஒரு ஹெல்பிங்கு. அது எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வந்து விஜய் வருவார், எம்ஜிஆர் மாதிரி வரணும்.
ஓ! எம்ஜிஆரோட தாக்கம் கண்டிப்பா விஜய் அவர்ட்ட இருக்கும்.
கண்டிப்பா இருக்கு. அவருக்கும் நிறைய செய்யறாரு. இப்ப நாங்க வந்து சாலிகிராமம் அவரோட வீட்டுக்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டெய்லி சாப்பாடு போடுறாரு விஜய். நான் டெய்லி அந்த வழி தான் போறேன், பாக்குறேன். அங்க டெய்லி ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க டெய்லி. இப்போ விஜய் ஆஃபீஸ் கிட்ட, வீட்டுக்கிட்ட நிறைய செய்யணும், நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வர்றாரு. ஏன்னா இனி அவர் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் பெரிய மில்லியனர், பெரிய இதாயிட்டார்ல, எவ்வளோ பெரிய ஒரு புகழ் உச்சிக்கு போய் எவ்வளோ சம்பாரிச்சு சேர்த்து வச்சுட்டாரு.
உச்சத்துல.
எத்தனை தலைமுறைக்கு சேர்த்தாரோ அது எனக்கு இன்னும் கரெக்டாக சொல்ல முடியாது.
<chuckles>
ஆனா பணம் சம்பாதிக்கணும்னு பாலிடிக்ஸ்க்கு வரணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது.
ம்.
ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு நோக்கத்தோட வராரு. அதை அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணி யார் யார் என்ன சொல்றாங்க இன்னும் கொஞ்சம் அட்வைஸ்லாம் கேட்டு கொஞ்சம் கரெக்டாக வந்தாருன்னா நிச்சயமா நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவார்.